நீ எப்போது உன் உயிர் பிரிய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்போதுதான் உன் உடலை விட்டு உயிர் பிரியும் என்பதுதான் பீஷ்மருக்கு அவர் தந்தை அளித்த வரம். கங்கை தேவியை சந்தனு மணந்தபோது அவர்களுக்கு பிறந்த எட்டு குழந்தைகளில் ஏழு குழந்தைகளை கங்கா தேவி நதியில் விட்டாள். எட்டாவது குழந்தையான தேவவிரதனை சந்தனு நதியில் விட தடுத்தபோது கங்கா தேவி அவனை விட்டு பிரிந்து சென்றாள். தேவவிரதன் வளர்ந்து இளைஞனான பிறகு சந்தனு சத்தியவதி என்ற பெண்ணை மணக்க விரும்பினார். ஆனால் சத்தியவதியின் தந்தை தனது மகளை சந்தனுவுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒரு நிபந்தனை விதித்தார். சத்தியவதிக்கு பிறக்கும் மகனே குருவம்சத்தின் அடுத்த அரசராக வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. மூத்த மகனான தேவவிரதன் இருக்கும்போது வேறொருவரை அரசனாக்குவது நியாயமில்லை என்று எண்ணி திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. இந்த வருத்தத்தோடு அவர் பல நாட்கள் இருந்தார். இதையறிந்த தேவவிரதன் தனது தந்தையின் துயரத்திற்கு காரணம் சத்தியவதிதான் என்பதை உணர்ந்தார். உடனே அவர் சத்தியவதியின் தந்தையைச் சந்தித்து தனது தந்தைக்காக வேண்டினார். மேலும் குருவம்சத்தின் நலனுக்காகவும் தனது தந்தை மகிழ்ச்சிக்காகவும் என்றைக்கும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் அரச பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றும் சபதம் செய்தார். இந்த கடுமையான சபதத்தை எடுத்ததால் தேவவிரதன் அன்று முதல் beeshmar என்று அழைக்கப்பட்டார். பீஷ்ம என்றால் கடும் சபதம் என்று பொருள். இந்த கடுமையான சபதத்தைக் கண்டு நெகிழ்ந்த சந்தனு தன் மகனுக்கு நீ விரும்பும் போது மட்டுமே மரணம் உன்னை அடையும் என்ற வரத்தை அளித்தார். இந்த வரமே mahabharata போரில் beeshmar அம்பு படுக்கையில் வீழ்ந்தும் உடனடியாக மரணம் அடையாமல் உத்தராயண காலம் வரும் வரை காத்திருக்க காரணமாயிருந்தது. அவரது விருப்பப்படியே உத்தராயண புண்ணிய காலத்தில் அவர் தனது உயிரை விட்டார். beeshmar தனது சபதத்தை இறுதி வரை காப்பாற்றினார். அவர் குரு வம்சத்திற்கு விசுவாசமாக இருந்தார். சந்தனுவுக்கு பிறகு சித்ராங்கதன் மற்றும் விசித்திரவீரியன் ஆகியோர் ஆட்சி செய்தனர். அவர்கள் இருவரும் வாரிசு இல்லாமல் இறந்த பிறகு beeshmar தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களின் மனைவிகளான அம்பிகை மற்றும் அம்பாலிகை மூலம் வியாசரை நியமித்து திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு ஆகியோரை பெற்றெடுக்க உதவினார்.